யாழ்ப்பாணத்தில் குடும்ப பெண் ஒருவரை உயிருடன் தீயிட்டு கொளுத்தி கொலை செய்ய முயன்ற பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அது யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் இன்று சனிக்கிழமை மாலை அந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த சம்பவத்தில் காயங்களுக்குள்ளான 42 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும், குறித்த பெண்ணை கொலை செய்ய முயன்ற நபரும் கைது செய்யப்பட்டு யாழ் police நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தற்பொழுது தெரிவித்துள்ளனர். இவ்வாறு யாழ்ப்பாணத்தில் இன்று நடந்த இந்த பயங்கர சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சாவகச்சேரியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான குடும்ப பெண் ஒருவருக்கும் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கும் நீண்ட காலமாக பழக்கம் இருந்து வந்துள்ளது. அவர்களுக்குள் இருந்து வந்த அந்த நீண்டகால பழக்கம் முறிவடையும் வகையிலாக இருவருக்கும் இடையில் சில கருத்து முரண்பாடுகளும் அண்மை காலமாக இடம்பெற்று வந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இன்று காலை அந்த குறித்த பெண்ணை தனது மோட்டார் சைக்கிளில் ஏற்றி கொண்டு குருநகர் பகுதிக்கு சென்ற அந்த குறித்த நபர் அங்கு குருநகர் பகுதியில் உள்ள கொஞ்செஞ்சி மாதா சேமக்காலை பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளார். அந்த சேமக்காலையில் தனது உறவினர் ஒருவருடைய சமாதி உள்ளதாகவும் அதை தான் பார்வையிட செல்வதாகவும் கூறி அந்த பெண்ணை அங்கு அழைத்து சென்றுள்ளார். இருப்பினும் அந்த சமாதிகள் அமைந்துள்ள பகுதியை தாண்டி அந்த பெண்ணை அவர் அழைத்து சென்றுள்ளார். அந்த பகுதி மரங்களாலும் பட்டைகளாலும் சூழப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த பகுதிக்கு பின்புறமாக மக்கள் குடியிருப்புகளும் இருந்துள்ளது. இந்நிலையில் அங்கு சில நிமிடங்கள் உரையாடி கொண்டிருந்த அந்த குறித்த நபர் திடீரென அந்த பெண்ணை கொலை செய்யும் நோக்கில் அவருடைய தலையில் பெட்ரோலை ஊற்றி தீயிட்டு கொளுத்தியுள்ளார். தீயினால் எரிந்த அந்த பெண் அவலல் சத்தத்தை எழுப்பியுள்ளார். இதனால் பயந்த அந்த குறித்த நபர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இருப்பினும் அந்த அவல சத்தத்தை கேட்ட அயலவர்கள் அங்கு விரைந்து வந்து அந்த பெண்ணின் மீது பரவியிருந்த தீயினை அணைத்து அங்கிருந்து மீட்டு சென்று சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக அப்பகுதி மக்களால் போலீசாருக்கும் தகவல் வழங்கப்பட்டிருந்தது. மேலும் வைத்தியசாலையில் அந்த பெண் வழங்கிய தகவலின் அடிப்படையில் வைத்தியசாலை போலீசாராலும் யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. குறித்த தகவலினை அடிப்படையாக கொண்டு தீவிர விசாரணைகளை ஆரம்பித்திருந்த போலீசார் குறித்த பெண்ணை கொலை செய்ய முயன்ற சந்தேக நபரை CCTV காணொலிகளின் உதவியுடன் உடனடியாகவே கைது செய்து அவரை யாழ்ப்பாணம் police நிலையத்தில் தடுத்து வைத்திருந்தனர். இதற்கு மேலாக சம்பவ இடத்திற்கும் சென்றிருந்த போலீசார் அங்கு தடயங்களை ஆராய்ந்ததுடன் அங்கிருந்து மீட்கப்பட்ட சில தடயங்களையும் police நிலையம் எடுத்துச் சென்றுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இதுபோன்ற ஒரு பயங்கரமான சம்பவம் நடைபெற்றுள்ளமை யாழ்ப்பாணம் மக்கள் மத்தியில் பெரும் ஒரு பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தினை பொறுத்தமட்டில், குறிப்பாக யாழ்ப்பாணம் அல்லது வடக்கு கிழக்கினை பொறுத்தமட்டில் அண்மை காலமாக இவ்வாறான குடும்ப வன்முறை சம்பவங்கள் மற்றும் பெண்கள் மீதான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாகத்தான் குடும்ப பெண் ஒருவரை தனியாக யாரும் இல்லாத ஒரு இடத்திற்கு அழைத்துச் சென்று அவரை உயிரோடு பெட்ரோல் ஊற்றி கொலை செய்ய முயன்ற ஒரு சம்பவம் இன்று பதிவாகியுள்ளது. இவ்வாறு யுத்தத்திற்கு பின்னரான தற்போதைய காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக சிறுவர்கள், சிறுமிகள் துஷ்பிரயோகம் உள்ளிட்ட பல்வேறு வன்முறை சம்பவங்கள் தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வருகின்றன. இந்த சம்பவங்களை கட்டுப்படுத்தும் நோக்குடன் போலீசாரும் சில கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த குறித்த பெண் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியர்கள் தற்போது தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவரிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முற்படுத்தப்படுவார் என்றும் இன்று மாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் ஏதும் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் இன்னும் ஒரு video பதிவு உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இதுபோன்ற இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.